So hey guys, welcome to Peri Vlogs. So இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா கரெக்டாக சென்னை சென்ட்ரல் பஸ் டிப்போவில் தான் கைஸ் இருக்கோம். ஸோ இங்கே நம்ம எதுக்காக வந்திருக்கோம்னா February 28ஆம் தேதி MTC BS6 blue bus கிட்டத்தட்ட ஒரு 50 பஸ்ஸை வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் பார்த்திங்கன்னா வந்து லான்ச் பண்ணார். அதாவது வந்து இனாக்ரல் பண்ணி வச்சார். ஸோ இன்றைக்கி வந்து February 29. So நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து இருக்குது. ஸோ எப்படி வந்து மிஸ் பண்ணுவோம்? அதனால் பார்த்தீங்கன்னா வந்து மார்னிங்கே வந்து கிளம்பி வந்தாச்சு. செம்மையாக இருந்துச்சு guys. So இப்போ நான் வந்து வரும்போதே பார்த்தேன், ரோட்டில் வரும்போது. ஸோ நம்ம வீட்டு சைட்லாம் வந்து விட்டுருந்தாங்க. ஸோ 21G A1. So அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ப்ளூ பஸ்லாம் வந்து விட்டுருந்தாங்க. ஆனால் ஒரு சின்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட் guys. நான் வந்து உள்ளே வந்து சரி இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து பெர்மிஷன்லாம் வந்து கேட்டுடலாம், இன்ட்ரோ கொடுத்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு மாசாக வந்து ஆரம்பிக்கலான்னு பார்த்தேன். அது எல்லாமே தூசாயிடுச்சுன்னே சொல்லலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிட்டாங்க, நம்மள எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம வந்து எங்கே போக போகிறோம்னா ப்ராட்வே guys. So ப்ராட்வேல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ப்ளூ பஸ் வந்து இருக்குது. ஸோ இருக்கும்னு வந்து நம்பி தான் வந்து போகிறேன். ஓகே, ஸோ அங்கே வந்து கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா vlog பண்ணுறேன், அப்படி இல்லைனா அந்த வாய்ஸ் ஓவர் வந்து கொடுத்துட்றேன். ஓகே, I think தமிழில் ஒரு டீட்டெயிலான ஒரு இன்ஃபர்மேஷனோட நம்மளோட vlog தான் வந்து வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், ப்ராட்வே போயிட்டு சூப்பராக வந்து ப்ளூ கலர் பஸ்ஸை நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க என் கூட நீங்களும் ஹாப்பியாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.
ஸோ கைஸ் ஃபைனலி நம்ம MTC BS6 blue பஸ்ஸை ஸ்பாட் பண்ணியாச்சு. ஸோ உள்ளே போயிட்டு டிரைவர் இருந்தார், அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டோம். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா வந்து எடுத்துக்க சொல்லிட்டாரு. Okay guys, so first of all மக்கள் எதிர்பார்க்குறது சீட் கம்ஃபர்ட். ஸோ அதுலேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். சீட் கம்ஃபர்ட் பொறுத்தவரையிலுமே எல்லாமே புது சீட்னால உட்காரத்துக்கு வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். மற்றபடி பழைய பஸ்ஸில் சீட்ஸ்லாம் வந்து எப்படி இருந்துச்சோ ஸோ அதே தான் பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க. And then leg space also பார்த்தீங்கன்னா சேம் தாங்க. ஸோ எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே வந்து கிடையாது இது பொறுத்த வரைக்குமே. அதேமாரி பேசஞ்சர்ஸ் வந்து நிற்கும் போது ஹேண்ட் ஹோல்டரும் பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது எப்பயும் போலயே, அதுவும் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் வந்து இல்லை. ஸோ சீட்ஸ் பொறுத்தவரையிலுமே பார்த்தீங்கன்னா 41 சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்பெஷலாக மாற்றுத்திறனாளிகளுக்கு, அது மட்டும் இல்லாமல் முதியோர்களுக்கும் இந்த வாட்டி வந்து கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃப்ரண்ட்டில். ஸோ இந்த பஸ் பொறுத்தவரையிலுமே நான் வந்து நோட் பண்ண விஷயம், இன்டீரியரில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒட்டியிருக்காங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டிக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. நான் வந்து ஒரு விஷயம் நோட் பண்ணது என்னென்னா, பெண்கள் வந்து உட்கார்ற சைடில் மட்டும்தான் ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒட்டியிருப்பாங்க பெண்களுன்ட்டு. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஆண்கள் சைடும் வந்து ஒட்டியிருக்காங்க ஆண்களுன்ட்டு. ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லைனாலும் பட் ஆனால் எனக்கு வந்து மென்ஷன் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா வந்து மென்ஷன் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் ஸோ சேஃப்டிக்காக நிறைய ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒட்டியிருந்தாங்க. இன்னொரு ஒரு விஷயம் எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்த விஷயம் ரொம்ப பாப்புலராகவே போச்சுன்னு சொல்லலாம். ஸோ அது என்னென்னா UPI and card மூலியமாக நம்ம வந்து டிக்கெட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஸோ நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஆமாங்க, இனிமேட்டு நம்ம இந்த பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணும்போது ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்னொரு ஒரு விஷயம் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்த விஷயம் என்னென்னா, யூபிஐ கொண்டு வர போகிறாங்க, இனிமேட்டு நம்ம வந்து யூபிஐ வழியாக வந்து டிக்கெட் எடுத்துக்கலாம், அது மட்டும் இல்லை கார்டு வழியாகவும் நம்ம வந்து டிக்கெட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாரும் இதுக்கு மேலே வந்து காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பயப்பட வேணாம். ஸோ யூபிஐ இருக்குது. ஸோ நம்ம ஈஸியாக வந்து டிக்கெட் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இன்டீரியரில் எல்லாமே வந்து பக்காவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒன்று ஒன்றா வந்து செதுக்கியிருக்காங்கன்னே வந்து சொல்லலாங்க இந்த வாட்டி. ஸோ கைஸ் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பார்க்க போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா features கைஸ். ஸோ இந்த பஸ்ஸில் வந்து features பற்றி வந்து சொல்லணும்னா வேறு லெவலில் வந்து செஞ்சுருக்காங்கன்னே சொல்லலாம். சூப்பராக இருக்குது கைஸ் ஒரு ஒரு விஷயமே. அதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிற features என்னென்னா, ரெண்டு டோர்கிட்டையுமே உள்ள ரெட் கலர் பட்டன் பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருப்பாங்க, ஸ்டாப் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எதுக்குன்னா, நம்ம நார்மலாக பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது நம்ம ஒரு இடத்துல வந்து இறங்கணும்னா டிரைவர் கிட்ட கண்டக்டர் கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து கேட்போம். ஸோ இனிமேட்டு அதெல்லாம் வந்து தேவையே கிடையாது. நம்ம ஸ்டாப்னு பட்டன் வந்து இருக்குல்ல, ஸோ அதை பார்த்தீங்கன்னா வந்து ப்ரெஸ் பண்ணோம்னா டிரைவர் கிட்ட ஒரு அலாம் சவுண்ட் பார்த்தீங்கன்னா வந்து அடிக்கும். ஸோ அது மூலயமா அவர் வந்து டோர் வந்து ஓப்பன் பண்ணிப்பார். அது மட்டும் இல்லாமல் அந்த ரெட் கலர் பட்டன் பக்கத்துலேயே இன்னொரு ஒரு ரெட் கலர் பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க. அது என்னென்னா நம்மளே வந்து பக்கத்தில் நின்று ஸோ டோர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி. பட் இது வந்து வெறும் எமர்ஜென்சி எக்ஸிட் காய். ஸோ இதை வந்து நம்ம வந்து மிஸ்யூஸ் வந்து பண்ணக்கூடாது. சப்போஸ் டிரைவர் கிட்ட இருக்க சுவிட்ச் வந்து ஒர்க் ஆகலைன்னா டோர் கிட்ட இருக்க பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி டோரை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எனி டைம் வந்து அவைலபிள் கிடையாது. ஸோ எப்பயாச்சும் எமர்ஜென்சி டைம் நம்ம வந்து திறக்கலைன்னா வந்து நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி டோரை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற features பார்த்தீங்கன்னா door closing alarm guys. So எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பைக்கில் வந்து ஸ்டாண்ட் எடுக்கலைன்னா பைக் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாதுல்ல. ஸோ அதேமாரி தான் பார்த்தீங்கன்னா இதுலேயும் சப்போஸ் நம்ம வந்து டோர் வந்து க்ளோஸ் பண்ணலைன்னா பஸ் வந்து ஸ்டார்ட் ஆகாமலாம் இருக்காது, ஸ்டார்ட் ஆகும். பட் ஆனால் அலாம் சவுண்ட் வந்து அடிக்குங்க. ஸோ டோர் வந்து க்ளோஸ் பண்ணுற வரைக்குமே அலாம் சவுண்ட் வந்து அடிச்சுட்டு தான் இருக்கும். ஒன்ஸ் நம்ம வந்து டோர் வந்து க்ளோஸ் பண்ணே அந்த அலாரம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ இது ஆல்சோ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூப்பரான விஷயம்னே சொல்லலாம் இந்த பஸ்ஸில். இப்போ நான் சொல்லிட்டு இருக்க features எல்லாமே Private பஸ்ஸில் இருக்க மாதிரி வந்து இருக்குல்ல கைஸ். பட் ஆனால் நம்ம MTC BS6 blue பஸ்ஸில் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான மேட்ருனே சொல்லலாம் இது எல்லாமே. நெக்ஸ்ட்டு வந்து எப்பயும் போல் டிரைவருக்கு ஸ்பீக்கர் செட்டப் ஆல்சோ பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்குது இந்த பஸ்ஸில். ஸோ இன்னொரு ஒரு விஷயம், நம்ம ட்ராவலிங்னு பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி எக்ஸிட்னு வந்து கொடுத்தே ஆகணும். ஸோ அது ஆல்சோ பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. அது எப்படின்னா அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டை வந்து ஓப்பன் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். பட் இந்த வாட்டி இந்த பஸ்ஸில் வந்து கொடுத்துருக்கு நம்மளே வந்து ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம மீன்ஸ் டிரைவர் எல்லாம் வந்து கண்டக்டர் அவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க போல். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், இனிமேட்டு வந்து பிரச்சனையே இல்லை. ஸோ எப்பயும் போல் அது இருந்தாலுமே எமர்ஜென்சிக்கு அந்த ஹேமரும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கேஸும் பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. சப்போஸ் வந்து இன்ஜின்லேருந்து புகையோ இல்லை அந்த ஃபயரோ வந்துச்சுன்னா ஸோ நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி சால்ட் அவுட் பண்ணிக்கலாம் அதை. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா டிரைவருக்கு கைஸ். ஸோ டிரைவருக்கு என்னெல்லாம் வந்து கம்ஃபர்டபுளான விஷயம்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் வந்து பேசஞ்சர்ஸ்க்கு வந்து சூப்பரான விஷயம் ப்ளஸ் வந்து கம்ஃபர்டபுளாக வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்தாலும் நம்ம டிரைவருக்கு எப்பயுமே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஸோ அவருக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ கம்ஃபர்டபுள் வந்து கொடுக்க முடியுமோ ஸோ அவ்வளோ பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் வந்து கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து சொல்லணும்னா acceleration, brake and gear guys. So என்கிட்ட சொன்ன விஷயத்தை நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அவங்க அதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி வந்து சொன்னாங்க.
ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. மெயின் காரில் நம்ம கியர் போடுற மாதிரி ப்ளஸ் ஆக்சலரேஷன் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து கார் ஓட்டினா எப்படி இருக்கும், ஸோ அதேமாரி தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொன்னார். Because எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சலரேஷனாக இருக்கட்டும், பிரேக்கிங்காக இருக்கட்டும், கியர் செட்டப்பாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயின் இந்த ஒரு பஸ்ஸில் நான் வந்து சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, எல்லாருமே வந்து நினச்சிட்டு இருப்பீங்க பாடி மட்டும் தான் புதுசு, ஸோ உள்ள சேஸ் பழசு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லோ கலரில் அப்படி தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டெல்லாம். பட் இந்த ப்ளூ பஸ்ஸில் எல்லாமே ஓவராலாக புதுசாகவே வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மட்டும் சேஞ்ச் பண்ணாமல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு வந்து சொன்னார். ஸோ டிரைவருக்கே வந்து முழுசாக வந்து தெரியலன்னு வந்து சொன்னார். அதேமாரி நம்ம நாட்டில் பஸ்ஸஸை பொறுத்தவரையிலுமே பார்த்தீங்கன்னா உள்ளே அவ்வளோ சவுண்டு கேட்கும், ப்ளஸ் வந்து கியர் ஆடும், அந்த இன்ஜினோட பாடியே வந்து வைப்ரேட் ஆகும் பயங்கரமாக. பட் இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நாய்ஸே வந்து கேட்கல அப்படின்னு வந்து சொன்னார். இந்த பஸ்ஸில் நம்ம ஸ்பீட் பற்றி பார்த்தோம்னா கைஸ், ஸோ 80ல் லாக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் 80 வரல தான் வந்து ஓட்ட முடியும். ஸோ அது வரல தான் வந்து ஓட்டணும். இந்த பஸ்ஸோட பிக்கப்பே வந்து ஓவராலாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்களாங்க. ரொம்பவே வந்து ஃபாஸ்ட்டாகவே இருக்கான். ஸோ இன்னொரு ஒரு விஷயமும் வந்து கொடுத்துருக்காங்க இந்த பஸ் பொறுத்த வரைக்கும். ஆல்ரெடி இந்த விஷயம் வந்து இருந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. பட் நான் வந்து நோட் பண்ண விஷயம் என்னன்னா, சார்ஜ் போடுறதுக்கு 2 ஃப்ளக் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க டிரைவருக்கு பக்கத்துலேயே. பட் ஆனால் அது எனி டைம் வந்து கிடையாது. உங்களுக்கு வந்து எமர்ஜென்சிக்கு சார்ஜ் வந்து வேணும்னா கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து போட்டுக்கலாம் நீங்கள். ஸோ காய்ஸ், இந்த பஸ் பற்றி நம்ம வந்து சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம் போல். ஏன்னா இன்டீரியரில் மட்டும் கலக்காமல் எக்ஸ்டீரியர்லேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஆசமாக வந்து பண்ணிருக்காங்கன்னே சொல்லலாம். அதில் கொடுத்துருக்க ஃபீச்சர்ஸ் என்னென்னா, என்னடா இது எக்ஸ்டீரியரில் வந்து ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்களான்னு வந்து நினைக்காதீங்க. ஆமாங்க காய்ஸ், ரொம்ப ஒரு மக்களுக்கு தேவையான விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா, நான் இன்டீரியரில் நான் வந்து ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்பேன். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா யாராவது வந்து இறங்கணும்னா டோர் கிட்ட ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை வந்து டச் பண்ணோன்னா டிரைவர்கிட்ட அலாம் அடிக்கும். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணி விடுவாருன்ட்டு. ஸோ அதேமாரி நம்ம நிறைய டைம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். அது என்னென்னா, ரோட்டில் போகும்போது நம்ம வந்து மிஸ் பண்ணியிருப்போம். பட் ஆனால் நம்மளால் வந்து ஏற முடியாது. நம்ம ஏறணுன்னாலும் டிரைவர்கிட்ட வந்து கத்தி கூப்பிடணும். ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து இருக்கும்ல. பட் இந்த வாட்டி வந்து ஒரு சூப்பரான விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னன்னா, எக்ஸ்டீரியரில் டோர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து டச் பண்ணோன்னா டோர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகணும்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான விஷயம் கைஸ். அதேமாரி ஒரு மெயினான விஷயம் என்னென்னா, இது நான் சொன்ன எல்லா ஃபீச்சர்ஸுமே சுவிட்ச் பட்டன் பார்த்தீங்கன்னா டிரைவர்கிட்ட தான் இருக்குது. இந்தந்த ஃபீச்சர்ஸ் வந்து ஒர்க் ஆகணும், இல்லை வந்து ஒர்க் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே வந்து அவர்கிட்ட தான் இருக்குது. Because வந்து எல்லாருமே வந்து ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சுவிட்ச் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டிரைவர்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. டிரைவர் வந்து ஆன் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து வெளியில் இருக்க பட்டன், உள்ளே இருக்க பட்டன், டோர் ஓப்பன் பட்டன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்பராக வந்து ஒர்க் ஆகும். நான் சொன்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 2 டோர் சைடுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு MTC BS6 blue bus பொறுத்த வரைக்குமே நான் நோட் பண்ண விஷயம் அந்த ஹெட்லைட் கைஸ். பழைய பஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் வந்து ரொம்பவே வந்து உள்ளே இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு கரெக்டான வந்து லென்த் இருக்காது, அதாவது வந்து லைட்டிங் லென்த் பார்த்தீங்கன்னா வந்து இருக்காது.
ஆனால் நீங்கள் இந்த பஸ்ஸில் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், ஹெட்லைட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வெளியே இருக்கும். ஸோ ஓரளவு பார்த்தீங்கன்னா வந்து வெளியே இருக்கிறதுனால லைட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். ஸோ நல்லா வந்து தெரியும் உங்களுக்கு வந்து லைட்டிங் வந்து சூப்பராகவே வந்து இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இண்டிகேட்டர்ஸ்லாம் வந்து சேம் அதே தான் கைஸ். அதேமாரி டிசைன்ஸ் ஆல்சோ பார்த்தீங்கன்னா வந்து சேம் டிசைன்ஸ் தான், ஹெட்லைட் டிசைன்ஸ்லாம். இன்னொரு ஒரு சூப்பரான விஷயம் கைஸ், அது என்னன்னா கீழே நீங்கள் வந்து நோட் பண்ணிங்கன்னா தெரியும், ஃபாக் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு ஃபாக் லைட் பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை வந்து யோசித்து வச்சவங்களுக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப் கைஸ், because வந்து செம்மையாக இருக்கும். ஃபாக் லைட் பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ப்ளஸ் அதை வந்து எல்இடியில் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அதுதான் வந்து அல்டிமேட்டான விஷயமே. வெளியே எக்ஸ்டீரியரில் லைட்டிங்ஸ் பொறுத்த வரைக்குமே MTC BS6 blue பஸ்ஸில் டயர் கிட்ட ப்ளூ கலர் லைட் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ ரொம்பவே வந்து சூப்பராக நைட்டில் பொறுத்த வரையிலுமே செம்மையாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து பேச வேண்டிய விஷயமே இந்த கலர் கைஸ். ஸோ கலர் வந்து எத்தனை பேருக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ பிடிச்சிருந்தா ப்ளூ கலர் ஆர்டின்னு பார்த்தீங்கன்னா வந்து கமெண்ட்டில் வந்து தட்டி விடுங்க. ஸோ நீங்கள் இப்போ ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏர் சர்க்குலேஷனுக்காக வந்து ஹேண்ட் ஹோல்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம வந்து கொஞ்சம் பஸ் வந்து ஹீட் ஆச்சுன்னா அதை பிடிச்சி கிரிப்பாக வந்து தூக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ் ஓவராலாக பார்த்தீங்கன்னா MTC BS6 blue colour bus பற்றி நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தாச்சு. ஸோ இது தவிர்த்து வேறு ஏதாவது ஃபீச்சர்ஸ் வந்து நான் வந்து விட்டுருந்தா ஸோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ப்ளூ கலர் பஸ் வந்து பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் ப்ளூ கலர் ஆர்டின்னு பார்த்தீங்கன்னா வந்து தட்டி விடுங்க.
கைஸ் ஃபைனலி என்னடா இது இதே லொக்கேஷன் பார்க்காதீங்க. ஸோ திரும்பி பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா போயிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ அவரே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தயக்கமாக தான் வந்து கொடுத்துறாரு. நான் வந்து யூடியூபர்னே சொல்லலை, ஸோ ஃபேமிலி காமிக்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்தேனே வீடியோ. ஸோ எல்லாம் வந்து அவரும் வந்து கண்டிப்பாக வந்து மறுத்துருப்பார். ஸோ ஓகே கைஸ், ஓரளவு பார்த்தீங்கன்னா வந்து பக்கம் வந்து எடுத்தாச்சுன்னு நினைக்கிறேன். இன்டீரியர் எக்ஸ்டீரியர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவர் பண்ணியாச்சு. ஒரு ஒரு பஸ்ஸில் ஒரு ஒரு ஷாட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வியூ, இன்னொரு பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா பேக் வியூ, இன்னொரு ஒரு பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இன்டீரியரு. ஸோ உங்களுக்காக பார்த்தீங்கன்னா 4-5 பஸ்ஸை ஃபுல்லாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி வந்து எடுத்திருக்கேன். ஸோ ஓகே, ஸோ இதோட பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணி விடுங்க, லைக்கையும் பண்ணுறேங்க. இதேமாரி bus video, travel video, train video, எக்கச்சக்கமான இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா நம்ம peri vlogs YouTube சேனலில் வரும். ஸோ ஓகே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஓகே எஸ், பாய். இன்னொரு ஒரு அருமையான ட்ரெயின் ட்ராவல் எல்லாம் பஸ் ஸ்டாண்டில் வந்து மீட் பண்ணலாம். Bye bye, love you all and keep supporting.